ஜாதகம் போய் பார்ப்பீங்க, ஐயா உங்களுக்கு சூப்பராக இருக்குது நேரம் ஒன்றும் இல்லைன்னு. ஆனால் நமக்கு உள்ளதான் தெரியும் நம்ம சூப்பராக இல்லைன்னு. கணவனுடைய குலதெய்வம் தான் முதன்மையான குலதெய்வம். ஏன் நீங்கள் தாரவாத்து கொடுத்துட்றீங்க. அதனால் ஆரம்பமும் முடிவும் குலசாமி மட்டும்தான். நல்ல தன்மையோடு இருக்காரு, நாங்கள் அது கேரண்டியா இந்த உடல் நல்லபடியாக எடுத்துக்கன்னு சொல்லி கொடுத்துருவோம். ஏன்னா இது வரைக்கும் அந்த உடலில் வாழ்ந்தது இறைவனுடைய ஆன்மா. நம்மள மாதிரி தான் புண்ணியாத்மா, நம்ம சொந்தம். தெரிஞ்சு செய்யாமல் இருக்காதீங்க. அவங்க கிட்ட பெருசாக ஒன்றும் எதிர்பார்க்கலையா. ஒரு அசைவ பூஜைனா ஒரு அசைவ பூஜை, சைவ பூஜைனா சைவ பூஜை. நீங்கள் ஊர்லேயே இருக்கிறீங்க, என் குலசாமி கோயில் தெரியும்னா வெரி சிம்பிள், ஒரு நெய் விளக்கு போட்டு வாங்க போதும்.
இப்போ குலதெய்வ வழிபாடு பண்றனால கிடைக்கிற நன்மைகள் தான் சொல்றீங்க. இப்போ பண்ணாமலே இருக்காங்கல்ல, அப்ப பண்ணலன்னா அவங்களுக்கு அதுக்கேத்த விஷயங்கள் போகும்.
அதான் முதல்ல சொல்லிட்டேனம்மா, உங்களுக்கு திருமண தடை ஏற்படும், வேலைவாய்ப்பு தடை.
அதுக்கான இதை அவங்க அனுபவிக்கணும்.
தடை முதல்ல ஒரு விஷயம் தடைகள். இனம் தெரியாத மனக்குழப்பம் இருக்கும். வீட்டுக்கு வந்தால் நிம்மதி இருக்காது. பணம் இருக்கும், நிம்மதி இருக்காது. பணம் இல்லாமல் நிம்மதி இருக்காது. எல்லாம் இருக்கும், இல்லாத மாதிரி வெறுமை தன்மை இருக்கும். ஜாதகம் போய் பார்ப்பீங்க, ஐயா உங்களுக்கு சூப்பராக இருக்குது நேரம் ஒன்றும் இல்லைன்னு. ஆனால் நமக்கு உள்ளதான் தெரியும் நம்ம சூப்பராக இல்லைன்னு. இது எல்லாமே வாழ்க்கை நடக்கும். ஏன்னா அந்த அருள் இல்லாமல் இருக்கும்.
இப்போ பெண்களுக்கு வந்து கல்யாணம் ஆகுறதுக்கு முன்னாடி ஒரு குலதெய்வம் இருப்பாங்க. கணவர் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா கணவர் வீட்டுல ஒரு குலதெய்வம் இருப்பாங்க.
ஆமாம், பெண்களுக்கு ரெண்டு குலதெய்வம் முறையாக வழிபடணும் அப்படின்னா கணவனுடைய குலதெய்வம் தான் முதன்மையான குலதெய்வம்.
அப்ப அவங்க எதை வழிபடணும்?
ஏன் நீங்கள் தாரவாத்து கொடுத்துட்றீங்க. அதுக்காக இன்னும் நாங்கள் ஆன்மீக ரீதியாக பார்த்து பண்ணிங்கன்னா ரெண்டு அப்படியே சம்மந்தப்படுத்த பண்ணிங்கன்னா டிஎன்ஏ ரெண்டு ஒன்றா தான் இருக்கும். ஒரு 4 தலைமுறை முன்னாடி பார்த்தா ரெண்டு குலசாமி ஒன்றா தான் இருக்கும், அது வேறு விஷயம். ஆனால் உங்களுடைய கணவனுடைய குலதெய்வம் தான் உங்கள் பிரதானம். இன்னும் நிறைய பேர் சந்தேகம் இருக்குன்னா, இப்போ நான் இன்னும் ஒரு எப்படியா சொல்ல போனால், ஐயா நான் டைவர்ஸ் வாங்கிட்டேன், எனக்கு குழந்தை இருக்குது, ஆனால் வேறு திருமணம் பண்ணிக்க போகிறேன், இல்லை அந்த டைமிங்கில் நான் என்ன பண்ணிட்டேன்னுவாங்க. திருமணம்ன்றது நடந்துச்சு இல்லை, கணவர் கணவர் தானே, அந்த குலசாமி தான் உன் குலசாமி. சரி, இன்னொரு வாழ்க்கையை அமைச்சிக்க போகிறீங்களா, தப்பே கிடையாது. அவருடைய கணவனுடைய குலதெய்வமோ அதான் குலதெய்வம். அதில் இவரு அவரெல்லாம் குழப்பமே இருக்க தேவையில்லை. பெண்களுக்கு ரெண்டு குலதெய்வம் உண்மை. எதுவாக இருந்தாலும் பீரியாட்டின்னு சொல்லும்போது கணவனுடைய குலதெய்வம் தான் உங்களுக்கு பேசும், அதுதான் கரெக்டு.
இப்போ மதம் சார்ந்து கல்யாணம் பண்றாங்க. இப்போ இந்து முறைப்படி வளர்ந்தவங்க முஸ்லீமா இருக்கட்டும், கிறிஸ்டினா இருக்கட்டும், அவங்கள வந்து கல்யாணம் பண்றாங்க.
ம் ம்
அவங்களுக்கு குலதெய்வம் அப்படின்றது இல்ல.
யாரு இல்லைன்னு சொன்னது? இஸ்லாமத்துலேயும் நீ கேட்டு பாருங்க, அவங்க வேற பேரில் வணங்குவாங்க.
ம்.
ஏன் வேளாங்கண்ணி மாதாவை நிறைய பேர் கேட்டு பாருங்க, என் குலசாமி அவங்க தான் சொல்லுவாங்க.
அது எல்லாருமே போறது தானேங்க சார். இப்போ கிறிஸ்டின்ஸ் எல்லாருமே.
அதுதான் சொல்ல வரேன். அவங்க மாறின உடனே அவங்க குலசாமியை அவங்க ஏற்றுக்குவாங்க.
ம்.
இங்கே ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயம் இருக்குது, காலகாலமாக கடைபிடிக்கிற விஷயம் இருக்குது. நீங்கள் எது எப்படி சேர்ந்தாலும் கூட அது ஒன்றா தான் இருக்கும் கணக்கில். வழிபாட்டு முறைகள் தான் மாறுபட்டு இருக்கும். இப்போ ஒன்றும் இல்லாமல் தர்கா வழிபாடுன்னு சொல்கிறோம், கரெக்டாக? அவங்க பண்ணுறாங்க, தர்கா வழிபாடு பண்ணுறாங்க. நம்ம சித்தர் கோயிலை வழிபடுறோம். ரெண்டு யார்?
ஜீவ சமாதி அடைஞ்சவங்க தான். அது கொஞ்சம் முறைகள் அப்படி இப்படி இருக்கும். இந்த டிஎன்ஏ கணக்கு என்றைக்குமே மிஸ் ஆகாது. நீங்கள் 1000 தான் இன்னொரு மதத்துக்கு போய் கும்பிட்டாலும் கூட அதே மேரி மாதாவை நீங்கள் வணங்கலாம் கூட அவங்க வேறு வழியில் இங்கே இருப்பாங்க. அது உங்களுக்கு உணர்வுபூர்வமாக தெரியும். இப்போ நான் சொல்லும்போது தெரியாது. குலசாமி விஷயன்றது எப்பவுமே எப்படி தெரிய வரும் அப்படின்னா, உணர்வுகள் மூலமாக, கனவுகள் மூலியமாக, மற்ற அன்பர்கள் மூலியமாக, யாரோ ஒரு அன்பர்கள் மூலியமாக ஒரு இன்ட்டு கொடுத்துட்டு போவாங்க. தான் குலசாமி. கொஞ்சம் புரிஞ்சவங்களுக்கு அவன் என்ன சொல்ல வரான்னு புரிஞ்சிடும். புரியாதவங்களுக்கு டக்குன்னு ஏதோ என்னது ஒரு வார்த்தை ஏதோ ஒட்டார் அவர் பேசினாருன்னு சொல்லிட்டு தோண வைப்பார். அப்போ நீங்கள் புரிஞ்சுக்கணும், ஓகே ஏதோ பிரச்சனை இருக்குதுன்னு. நீங்கள் பிரச்சனைக்கு முன்னாடியே நம்ம சொல்ல வரோம், எதையுமே யோசிக்காதீங்க. வீட்டில் நல்ல காரம் ஆரம்பிக்குதா முதல்ல குலசாமிகிட்ட போய் நின்றுடுங்க. பொறுப்பு அவர்கிட்ட ஒப்படைச்சிட்டு வாங்கன்ற. நீங்கள் எல்லாத்தையும் நீங்கள் சுமந்துன்னு போகாதீங்க. இப்போ நிறைய பேர் சொல்லுவாங்கல்ல, நான் தான் கஷ்டத்தை போட்டு குடும்பத்தை காப்பாற்றுறேன், நான் தான் உழைக்கிறேன்னு. அதெல்லாம் நீ உழைக்கல, உனக்கு அந்த பாரமே தேவையில்லை. நேராக பொறுப்பு அவர்கிட்ட எடுத்துன்னு போய், ஐயா என் பொண்ணு கல்யாணம் வச்சுக்கிறேன் பார்த்துக்கங்க, ஐயா என் பையன் படிக்கணும் பார்த்துக்கங்க, பொறுப்பு விட்டு வாங்க, செயல்படுத்துவார். ஏன்னா அதுக்காக தான் அவர் நியமிக்கப்பட்டிருக்காரு. உங்களுக்காக வேலை செய்து தான் உட்காந்துருக்காரு. வேற எந்த ஒர்க்குமே அவர் கிடையாது. இங்கே பிரச்சனை என்னன்னா அவருக்கு வேற எந்த வேலையுமே கிடையாது. உங்களை மட்டுமே பார்த்துக்கிறது, நீங்கள் நல்லா இருக்கிறீங்களா, உங்கள் பிரார்த்தனை கொண்டு போய் சேர்க்கறது, ஐயா உங்கள் கர்மா எப்படி இருக்குது, கடவுள்கிட்ட போய் கேட்பார், ஐயா அவருடைய பிரார்த்தனை கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க. அவர் சொல்லுவார், கர்மா அதிகமாக இருக்குன்னு. பரவாயில்லைங்க, சொந்த பந்தமாக போயிட்டாரு, கொஞ்சம் குறைச்சி எங்க ஏதாவது பண்ணுங்க, ரொம்ப கஷ்டப்படுறாரு, ஏதாவது ஒன்று பண்ணுங்கன்னு உங்களுக்காகவே போய் முறையிடுவார். அதெல்லாம் திரும்ப சொல்கிறேன், நீங்கள் அங்கே ஆரம்ப புள்ளிக்கு வாங்க. இங்கே ஒரு விஷயத்தை முன் வச்சுட்டு போனீங்கன்னா அந்த ரிசல்ட் உங்களுக்கு பன்மடங்கு பெருகும். ஆனால் அதை தாண்டி நான் குலசாமி வணங்காமல் இஷ்ட தெய்வம் மட்டுமே வணங்கினா வணங்குங்க, தப்பு இல்லை, அதுவும் தெய்வம் தான். ஆனால் பலன் முழுமையாக கிடைக்காது. அப்புறம் நீங்கள் எதிர்பார்த்த விஷயம் அங்கே போய் கடவுளை போய் வந்துக்குவீங்க. என்னென்னு இப்போ எல்லாரும் சொன்னாங்க, இந்த கோயில் போய்ட்டு சொன்னாங்க நடக்குறாங்க, நான் போனால் நடக்கலான்னு எப்படி நடக்கும்? நீங்கள் ஆரம்ப விஷயத்தை விட்டுட்டு நீங்கள் எண்டு பாயிண்ட்டுக்கு போகிறீங்க.
ஏன்னா இப்ப நிறைய கோயில் வந்து ரொம்ப ஃபேமஸா இருக்கு, அங்க படையெடுத்து போக ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமாம், நடக்காது. நான் தான் சொல்கிறேனே, நீங்கள் இங்கே இல்லாமல் அங்கே போனால் நடக்காது. அதே அது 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 புகழ் பெறணுன்றது அந்த கோயிலுடைய விதி, நல்லா புரிஞ்சுக்கணும். அந்த புகழ் வாய்ந்த கோயிலாக அது கன்வெர்ட் ஆகுது மாறுதுன்னா அந்த இடத்துக்கு அது விதிக்கப்பட்ட விஷயம். அது வேற. இஷ்ட தெய்வ வழிபாடை நம்ம உருவாக்குற விஷயன்ற வேற, குலசாமின்றது வேற. உங்களுக்காகவே இருக்குது. இப்போ எனக்கு ஒரு குலசாமி இருக்கும், உங்களுக்கு ஒரு குலசாமி இருக்கும், வேற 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 இருக்கும். உள்ளே போய் ட்ராவல் பண்ணால் தெரியும். அந்த வழிபாட்டு முறையை மந்திரம் நம்ம சொல்ல வரோம். அங்கே போய் முதல்ல நெல், முதல் விஷயமா காணிக்கை முடிச்சு வை. நல்ல வீட்டில் எந்த விஷயம் இந்த முதல் நாள் இருந்தாலும் ஒரு காணிக்கை முடிச்சு போட்டு ஐயா நீ பார்த்துக்குங்க அப்படின்னு ஆரம்பித்து வைங்க, முடிச்சு கொடுத்துருவாங்க. நீங்கள் இவங்களை பார்க்காம நான் என்ன தான் அந்த கோயிலுக்கு போனேன், இந்த கோயிலுக்கு போனேன், நான் நிறைய பூஜைகள் பண்ணேன், புனஸ்காரம் பண்ணேன்னா நிச்சயமாக நடக்காது. எப்படி விட்டுருவார் அவர் மட்டும்? உங்களுக்காக ஒருத்தர் நியமித்து வச்சிட்டாரு, நீங்கள் அவரை பார்க்காம நேரம் இவர்கிட்ட வந்தீங்கன்னா அவர் மட்டும் விட்டுருவாரா? இயல்பாக யோசித்து பாருங்க. ஏம்மா உனக்கு வேலை செய்ய ரெடியாக இருக்கிறேன்பா, ஏன் என்கிட்ட வா, நம்ம கூப்பிட்றோம் வாப்பா அப்படின்னு ஏன் வரமாட்டீங்க? என்ன பிரச்சனை உங்களுக்கு?
அப்படின்னு அவர் கேட்பார்ல. ஏம்பா அவருக்கு உனக்கு என்னப்பா பிரச்சனை? அதே தான் குலசாமி விஷயத்துலையும் உனக்காகவே இருக்காரு, உங்களுக்காகவே காத்து நிற்காரு. இப்போது நிறைய விஷயத்தில் பார்த்தீங்கன்னா, வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் மிஸ்ஸுப்பா, மிஸ் ஆயிடுச்சுப்பா, இல்லைன்னா அது வேற மாதிரி நடந்திருக்குன்னு சொல்லுவாங்கல்ல. அந்த ஜஸ்ட் மிஸ்ஸில் யார் தெரியுமா வருவாங்க? குலசாமி தான் முன்னாடி வந்து நிற்கும். உங்கள் கண்ணுக்கு தெரியாது, ஆனால் புரிஞ்சுக்கவங்க புரிவாங்க. தலைக்கு வந்து தலைப்பையோட போகும்னு சொல்லுவாங்க, தெரியல. அங்கே குலசாமி தான் நிற்கும். இப்போ என் கல்யாணத்துக்கு பொண்ணு, இப்போ பொண்ணு ரெடியாக இப்போ வீட்டில் ஏதாவது ஒன்று பண்ணு குலசாமி போய் கண்ணு கலங்கி போய் நின்னீங்கன்னா நாலா பக்கம் தேடும். அது எங்கே இருந்தாலும் கூட்டம் வந்து நிற்க வச்சிருவாங்க, எப்படியாவது நிற்க வச்சிருவாங்க. அதாவது சொல்லுவாங்கல்ல, மடிப்பச்சு எடுப்பாங்க பெண்கள், கேள்விப்பட்டிருக்கீங்களா? அது எக்ஸ்ட்ரீம் ஸ்டேஜ்.
ம்.
சரணாகதி அப்படின்றது எக்ஸ்ட்ரீம் ஸ்டேஜ், கரெக்டாக? இப்போ சிவன் கோயிலில் போய் பார்த்தீங்கன்னா விழுந்து தான் கும்பிடுன்னு சொல்லுவாங்க. சரணாகதி, சரண்டர் ஆகிடுவீங்க நீங்கள், இறைவா காப்பாத்துன்னு. அதே சரணாகதி தான் குலசாமிகிட்ட போயிட்டு நீங்கள் மடிப்பு சட்னி வச்சுங்க, அம்மா தாயே ஐயா தெய்வமே எனக்கு இது கொடுப்பா அப்படின்னு போய் நின்ட்டீங்கன்னா வேறு வழியே எல்லாம் ஆப்ஷனில் கொடுத்துருவாரு. அது உங்கள் கர்மா எதனா இருக்கட்டும், உங்கள் ஜாதகம் சரியில்லாமல் இருக்கட்டும், கிரகங்கள் சரியில்லாமல் இருக்கட்டும், எதாவது இருக்கட்டும், அதுக்கான ஒரு லூப் ஹோலை போய் பயன்படுத்துவார்.
ம்.
உங்கள் புண்ணியம் பூர்வ புண்ணியம் எவ்வளோ இருக்குது, இவன் செஞ்சது எவ்வளோ இருக்குது, வீட்டில் செஞ்சது எவ்வளோ சொல்லிட்டு அந்த ஆய்வு பண்ணுறதெல்லாம் யார் தெரியுமா பண்ணுவா? குலசாமி தான் பண்ணும். ரிசல்ட் எடுத்துமே கடவுள்கிட்ட கொடுக்கும்.
ம்.
அவர் கேட்கறதுக்கு முன்னாடி அல்ல ஐயா இவ்வளோ இவ்வளோ பர்சன்டேஜ் இவ்வளோ பர்சன்டேஜ் இவ்வளோ பர்சன்டேஜ் இருக்குது கேட்குறாரு கொடுத்துடலான்னு. அவரால் தவிர்க்க முடியாது. எல்லா கணக்கு கரெக்டாக இருந்துச்சுன்னா சரிப்பா கொடுத்துருப்பான்னு. அதனால் ஆரம்பமும் முடிவும் குலசாமி மட்டும்தான். குலசாமி அருள் இல்லாமல் வேறு எந்த கடவுளுடைய அருளையும் முழுமையாக நிச்சயமாக பெற முடியாது. அதனால் உங்கள் வீட்டில் நடக்கிற எல்லா விஷயத்துக்குமே எல்லா நிகழ்வுகளுக்குமே குலசாமியை பிரதானமாக வைங்க. தெரிஞ்சிக்கல அப்படின்னா தயவு செஞ்சு இப்போ தெரிஞ்சுங்க. எவ்வளோ விஷயத்துக்கு நீங்கள் ஒரு விஷயத்துக்கு போகிறீங்க, ஏதோ சொல்லுவாங்களே, இந்த ட்ரெயின் டிக்கெட் புக் ஆகணும்னா 100 மணி நேரம் ட்ரைன் பண்ணி தற்கொலை போகிறது ட்ரை பண்ணுறீங்க, ஒரு சினிமா டிக்கெட்டுக்காக மனம் கட்டுறீங்க, சினிமா பார்க்கறதுக்காக போய் நிற்கிறீங்க, கியூ நிற்கிறதுக்கு பண்ணுறீங்க, வேற ஒரு தெய்வத்துக்காக பல மணி நேரம் போய் காத்து நிற்கிறீங்க. இவ்வளோ விஷயம் தெரியுது. ஆனால் உங்களுக்காகவே ஒருத்தன் காத்து நிற்கிறான், அவரை நீங்கள் பார்க்காம போயிட்டா நல்லா இருக்குமா? தயவு செஞ்சு தேடுங்க, கண்டுபிடிங்க. மெனங்கெட்டு எங்கே உலகத்தில் எந்த மூலை இருந்தாலும் என்னுடைய சாமி எது, என்னுடைய குல சாமி தேடி கண்டுபிடிக்கிறத விட வேறு வேலை என்ன இருக்கும் உங்கள் வாழ்க்கை?
ம்.
உங்களுக்கு மட்டும் தேடலை, நீங்கள் உங்களுக்கு வருங்கால தலைமுறைக்கு சேர்த்து வைக்கிறீங்க.
வருங்காலத்துக்கும்.
நான் இந்த சொத்து தான் சேர்த்து வைக்க சொல்கிறேன் மக்களை. புண்ணியத்தை சேர்த்து வைங்க சொத்தை. உங்கள் குலசாமி நீங்கள் சொல்லிட்டு போனால் அதை விட பெரிய சொத்து எதுவுமே தேவையில்லை. ஏன்னா அவர் இருக்கார் பார்த்துக்கிறதுக்கு. ஏங்க நம்ம பிரச்சனையை நம்ம சுமந்து ஒருத்தட்டு வைக்கிறதுக்கு தான் நம்ம பார்ப்போம். பொதுவாக சொல்லுவாங்கள்ல, எனக்கு ஒரு சாயத்துக்கு ஒரு தோல் வேணுமான்னுவாங்க. நல்லது கெட்டது இப்போ ஷேர் பண்ணி ஒருத்தன் வேணும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த தோல் தான் குலசாமி. நீ போய் சாஞ்சி பாருங்க, தாளாட்டி தூங்க வைப்பார் அழகாக, வாப்பா நான் பந்தியா நான் பார்த்துருன்னுவார். அந்த தோல் தான் குலசாமி. இந்த உங்களை ஆதரிக்கிற உங்களை வழிநடத்தக்கூடிய தெய்வத்தையே நீங்கள் பார்க்காம மற்ற தெய்வத்தை வணங்கினா எப்படி பலன் கிடைக்குன்னு எனக்கு இது வரைக்கும் தெரியல. தயவு செஞ்சு இந்த விஷயத்தை மிஸ் பண்ணாதீங்க.
அப்புறம் சார், சில பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம், குலதெய்வம் வந்து கனவுல வந்தது அப்படின்ற மாதிரி. அதெல்லாம் வந்து அவங்களுக்கு என்ன அறிகுறினால சொல்லுது?
அது விட இல்லைம்மா, வர்றதை முன்கூட்டியே ஒரு சில விஷயம் சொல்லணும்.
வாங்கன்னு சொல்லுதா இல்லை
வாங்கன்னு சொல்ல, நடக்க போகிற நிகழ்வுகளை கனவு மூலியமாக தெளிவுபடுத்துவாங்க. உண்மையிலே ஒரு நல்ல விஷயம் நடக்கிறதா இருந்தாலும் சரி, துன்பகரமான விஷயம் நடந்தாலும் சரி, இண்டிகேஷன் கொடுப்பாங்க. யார் மூலியமாக சொல்ல வைப்பாங்க. கவுளியா, கவுளி மீன் பல்லி, நீங்கள் பேசும்போது அறிக்கை வைப்பாங்க. அந்த உங்கள் உணர்வுகளை தூண்டி விடுவாங்க. பல விஷயத்த நீங்கள் அதை ஒரு விஷயத்தை சிங்க் பண்ணி பார்த்தா தெரியும் உங்களுக்கு. உடனே போய் போய் ஆய்வு பண்ணால் தெரியாது. நீங்கள் பேச்சுவாக்கில் வீட்டில் நல்ல விஷயம் மற்ற விஷயங்கள் பேசும்போது பார்த்தீங்கன்னா ஒரு சில சிம்டம்ஸ் வீட்டுக்குள்ள நடக்கும். ஒரு மல்லிப்பூ வாசனை லேசாக வரும், இல்லைன்னா விபூதி வாசனை லேசாக வரும். இதெல்லாம் உணர்வுபூர்வமான விஷயம், உணர்வுல கலந்த விஷயம். அப்போ வந்து சொல்லுவாங்க அவங்க இந்த மாதிரி விஷயம்னு. நிச்சயமாக கனவுல சொல்லுவாங்க. பிரம்ம முகூர்த்த டைமில் அதான் சொல்கிறது. இப்போ கனவு எத்தனை மணிக்கு வந்துச்சுன்னு கேட்போம் நம்ம. கனவு எல்லாத்துலேயும் வேலை செய்யாது. பிரம்ம முகூர்த்த வர டைம் தான் கனவு வேலை செய்யும். ஆனால் கனவு எத்தனை மணிக்கு கேட்போம், 4:30 மணிக்கு மேலே வந்துச்சுன்னுவாங்க. அப்போ ஓகே, அது நடந்துக்கு வாய்ப்பு இருக்குது, நடக்கும். ஏன்னா சொல்கிறது அவங்க தான் வந்து உள்ளே வந்து சொல்லுவாங்க. உங்களுக்குள்ள ட்ராவல் பண்ணி இண்டிகேஷன் கொடுத்துருவாங்க. இல்லை ரோட்டில் சும்மா பண்ணிருப்பீங்க, திடீர்னு யதார்த்தமாக ஒருத்தன் பார்த்து சும்மாவா சொல்லுவான், ஏதோ ஒரு இந்த கோயிலுக்கு போயிட்டு வாம்பா அப்படின்னுவான். காரணமே இருக்காது.
அது நிறைய பேருக்கு நடந்திருக்கலாம் சார்.
நடந்திருக்கல, நடக்கும். ஏன்னா அந்த குலசாமி சொல்லுவார், ஏய் இவனுக்கு பரிகாரம் அந்த கோயில் தான், இவனை எப்படி அங்கே போக வைக்கணும். நீங்கள் குலசாமி வழிபாட்டை கரெக்டாக பண்ணிருந்தீங்கன்னா இந்த வழி அவர் தான் காமிப்பார். தம்பி நீ இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்துரு, சூப்பராக இருக்குதான் அந்த கோயில், அருமையாக இருக்குதான், கெட்டதெல்லாம் கிடைக்குதான், போயிட்டு வான்னு சொல்லிட்டு யார் சொல்கிறது? யார்? அங்கே மனுஷன் கிடையாது, உங்கள் குலசாமி தான் சொல்லும், நீ அந்த கோயிலுக்கு போயிட்டு வான்னு. உங்கள் பிரச்சனை தீர்ந்துடும். ஏன்னா ஆரம்பத்தை கரெக்டாக வச்சுருக்கீங்க, பேஸ் மட்டும் உங்களுக்கு கரெக்டாக இருக்குது. இதை தொட்டுட்டு தொட்டுட்டு ஒவ்வொரு விஷயம் போங்க, எல்லாமே வெற்றி. திருமணம் சார்ந்த நிகழ்வாக கோரிக்கை வைங்க, பொருளாதாரம் சார்ந்த நிகழ்வாக கோரிக்கை வைங்க. ஒரு பிடி மண் எடுத்துனாங்க குலசாமி கோயிலிருந்து நிறைய எடுத்து ஒரு பிடி மண். அது நீங்கள் 10 வருஷம் 20 வருஷம் 30 வருஷம் வச்சுக்கலாம். வெளிநாட்டில் இருக்கிற ஒரு அன்பர் ஒரு பிடி மண் கையில் வச்சுக்கிட்டோம், பேக்கில் வச்சுக்கிட்டோம், அவர் கூடவே போயிட்டு கூடவே வரட்டும். அந்த மண்ணில் அவ்வளோ பவர் இருக்கும்.
அதுக்கான பலன்கள் கிடைக்குமா?
கிடைச்சே தீரணும். எப்படி கிடைக்காம போவோம்? உங்கள் டிஎன்ஏ, திரும்பவும் சொல்கிறேன், அவங்க வேறு யாரும் இல்லை, உங்கள் முன்னோர்கள், உங்கள் டிஎன்ஏ. 1000 தான் இருந்தாலும் நீங்கள் இன்னும் வெளிப்படையாக சொல்ல போனால், ஒரு மனிதன் கெட்டவனாக இருந்தாலும் கூட சுடுகாட்டுக்கு உள்ளே கூட்டின்னு போகும்போது இடுகாட்டில் நிற்க வைப்பாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்களான்னு தெரில. ஒரு 3 சுற்று சுற்றி ஹரிச்சந்திர பாட்டை பாடிட்டு தான் உள்ளே அலோவ் பண்ணுவாங்க. என்ன காரணம்?
தெரியலங்க சார்.
வேற ஒன்றும் இல்லை. அந்த ஆன்மா இது வரைக்கும் எவ்வளோ தப்பு செஞ்சாலும் சரி, நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி, இந்த ஆன்மாவை நல்லபடியாக அலோவ் பண்ணுங்க. இன்னிலேருந்து அது எல்லா தன்மையும் போயிடுச்சு, அதுக்கு நல்ல ஆன்மாவை, பரிசுத்த ஆன்மாவாக நான் உள்ளே அனுப்புகிறேன் அப்படின்னு அந்த ஆன்மாங்க என்னோட உடல் மட்டும் தான் உள்ளே போகும் சுடுகாட்டுக்குள்ளே. அந்த இடுகாட்டிலே ஆன்மாவை நிறுத்திடுவாங்க. எல்லா பாட்டும் பாடி அடிச்சு இந்த பாட்டை பாடி, ஐயா இந்த ஆன்மா சுத்தமாயிடுச்சு, ஒரு பிரச்சனையும் இல்லை, நல்ல தன்மையோடு இருக்காரு, நாங்கள் அது கேரண்டி ஐயா, இந்த உடல் நல்லபடியாக எடுத்துக்கன்னு சொல்லி கொடுத்துருவோம். ஏன்னா இது வரைக்கும் அந்த உடலில் வாழ்ந்தது இறைவனுடைய ஆன்மா, இது வரைக்கும் கடந்து வந்துச்சு பாதை அப்படின்னு சொல்லி உள்ளே அனுப்புவோம். அந்த மாதிரி உங்களுக்கு நல்லது கெட்ட இந்த பூர்வ புண்ணிய சம்மந்தப்பட்ட எல்லா விஷயத்துலையும் சம்மந்தம் வர குலசாமி. அந்த மாதிரி இறைத்தன்மையோடு உங்கள் குலத்தில் ஒருத்தர் ஐக்கியமாயிருப்பார்ல, அவரை நீங்கள் வணங்க வணங்க குலசாமியாக ஆயிடுவார். நீங்களே அவரை கூப்பிட்டுருவீங்க, ஐயா எனக்கு குலசாமியாக வந்து காப்பாற்ற வேண்டும் போது அந்த நல்ல ஆன்மா புண்ணிய ஆன்மாவாக கன்வெர்ட் ஆகி அருமையாக உங்கள் குலத்தை வழி நடத்தும். காவல் தெய்வங்களோட சக்தி நம்ம சாதாரண தெய்வங்கள் சும்மா சொல்ல முடியாது. 3 கல் வச்சு நான் சொல்லிட்டு அசாதாரண நினைக்கக்கூடாது. அபரிதமான சக்தி உண்டு. சப்த கன்னிகளும் நிறைய பேர் குலசாமியாக உண்டு, இருக்கும், இல்லாமல் எப்படி இருக்கும்?
நிறைய ஊர்ல இருக்கு.
அவங்களுக்கும் பயங்கரமான சக்தி அவங்களுக்குலாம். சப்த கன்னிகள்ல இப்போ ஒருத்தர் தான் வராகி அம்மன், 7 பேரில் அவங்க தான் ஒருத்தர். நிறைய பேர் குலசாமி அவங்க தான். நீங்கள் முதல் முதல்ல விஷயம் எங்கே தொடங்குவீங்கன்னா ஊரில் கிராமப்புறத்தில் முதல்ல நெல் விளைச்சல மற்ற இதாக இருந்தாலும் அவங்கள வச்சு தான் அப்புறம் செய்வாங்க. குலசாமி கோயிலில் போய் படையல் போட்டு தான் பண்ணுவாங்க. எவ்வளோ சொந்த பந்தம் உலகத்தில் எந்த மூலை இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட சமூகம் நல்லா தெரியும். அந்த வருஷத்துக்கு ஒரு முறை போய் அசம்பிள் ஆகிடுவாங்க. எவ்வளோ போய் யாருலாம் இருக்கட்டும், அந்த ஒரு நாளில் வந்துடுவாங்க உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும். ஏன்னா அவங்களுடைய வளர்ச்சிக்கு முக்கியமான காரணம் அந்த குலசாமி நமக்கு தெரியும். இஷ்ட தெய்வத்துக்கு 1000 கோயிலுக்கு போனாலும் அந்த குலசாமி கோயிலில் அன்றைக்கி வந்து ஆஜராகிடுவாங்க. சப்போஸ் வரல அப்படின்னா அதுக்கான பனிஷ்மெண்ட்டை அவங்க அடுத்த வருஷம் அனுபவிச்சு தான் அவங்களுக்கு தெரியும். அதனால் உலகத்தில் எந்த மூலை இருந்தாலும் ப்ரீபெய்டாக டிக்கெட் புக் பண்ணி வச்சுக்குவாங்க குலசாமிக்கு மட்டும் வந்து போகிறதுக்கு. அந்த சமூக மக்கள் எனக்கு தெரியும், நான் பார்த்துருக்கேன். எவ்வளோ ஏன் இப்போ விஜயகாந்த் மறைஞ்சார், உங்களுக்கு தெரியும்ல. விஜயகாந்த் மறைவு அன்னைக்கு என்ன பண்ணாங்கன்னா அவங்க குலசாமி கோயிலை மூடிட்டாங்க மதுரையில். ஏன்னா அவர் குலசாமியை ரெகுலராக வழிபடக்கூடிய கேரக்டர், நல்லது கெட்டது எல்லாமே போய் நிற்பார். ஒரு இறை சார்ந்த அருளோடு பயணிச்ச நபர் மோட்சப்பிரிவு அடைஞ்சிட்டாரு. அதுக்காக அந்த குலசாமி கோயிலை இன்றைக்கி மூடிட்டாங்க. இப்போ அந்த இறப்பு அந்த 17 14 காரியம் முடி வரைக்கும் அந்த கோயில் மூடி தான் இருக்கும். ஏன்னா அந்த குலசாமியோட இம்பார்ட்டன்ட் அவர் வாழடி வாழையாக காப்பாற்றுவார். நம்ம வாழ்கிற காலத்தை சொல்ல உங்களுக்கு ஒரு பிரபலமான நபர் சொல்லும் போது அவங்க முக்கியத்துவம் தெரியலன்னு சொல்ல வரேன். அவர் நல்லது கெட்டது எல்லாத்துக்குமே குலசாமி கிட்ட தான் ஆரம்பிப்பார். தொடக்க புள்ளி அவருக்கு அங்கே இருந்தான். அவருடைய வளர்ச்சிக்கு அது மிகப்பெரிய காரணம் அவருக்கு தெரியும். ஆனால் விடாமல் ஒவ்வொரு பிறந்த நாளுக்கும் நல்லது கெட்டது எல்லாத்துக்குமே அவர் குலசாமி கோயில் போயிட்டு வந்திருக்காரு. இதில் பத்திரிகை செய்தியாக வந்திருக்கு. இப்போ அவர் இறக்கு முன்னாடி மூடி வச்சிருக்காங்க. இந்த நிகழ்வெல்லாம் முடிஞ்ச முன்னாடி ஓப்பன் பண்ணி விட்டுருவாங்க. அதனால் வெற்றியாளர்கள் எல்லாத்துக்கும் காரணம் குலசாமி மட்டும்தான். நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறணும், நல்லா இருக்கணும்னு சொன்னால் உங்கள் தேவைக்கு பணம் வரணும், பொருளாதாரம் நல்லா இருக்கணும். நான் இயல்பால் எல்லா மனிதனும் போல் சராசரி மனிதன் தான் வீடு நல்ல வாசலோடு வாழணும் அப்படின்னா அடிப்படை விஷயம்ன்றது முதல் தெய்வம் பிள்ளையார், அடுத்து குலசாமி. இந்த ரெண்டு விஷயங்கள் இல்லைன்னா வாழ்க்கையில் நல்லது நடக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் மிக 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 குறைவு.
இப்போ குலதெய்வ வழிபாடு பத்தி சொல்லிட்டீங்க. இப்போ குலதெய்வம் வந்து அவங்களோட சந்ததி மேல கோவமா இருக்காங்க அப்படின்னா அதை எப்படி சால்வ் பண்றது? இல்ல அந்த கோவத்தை அடக்கிறதுக்கு ஏதோ வழிமுறைகள் இருக்கா?
இல்லை, இதுங்க கோபம் வர்றதுக்கான காரணம் எப்பவுமே எந்த தெய்வமே பழிவாங்கிறதுக்கு பண்ணாது. அந்த கோபம்ன்றது ஒரு அன்பான கோபம், உங்களை நல் வழிபடுத்துறதுக்கான கோபமாக இருக்கும். நீங்கள் தெரிஞ்சே நிறைய தவறுகள் செய்வீங்க. இப்போ நான் திரும்பவும் ஜோதி ரீதியாக சொல்ல போனால் ஒரு சில விஷயங்களை வந்து கடவுள் நம்மகிட்டே லகான கொடுத்துருக்காரு. நம்மளை மாற்றி அமைக்கக்கூடிய விஷயத்தை, நம்ம அறிவு சார்ந்த விஷயத்தை கொடுத்துருக்காரு. அந்த முறையில் நீங்கள் தவறாக செய்யும்போது வந்துடும். அதே மாதிரி பூர்வ புண்ணியத்தில் ஒரு சில தவறு செஞ்சுருப்பீங்க, அதுங்க கர்மாவும் அது நிற்கும். அது உங்களுக்கு இண்டிகேஷன் பல முறை கொடுப்பாங்க.
குலசாமி இண்டிகேஷன் கொடுக்கும். அதை மீறி செயல்படும் போது உண்மையிலே அது உக்கிரமாக விடும். ஒரு சில உக்கிரங்கள் வந்து என்ன ஆகும்னா, அந்த உக்கிரம் வேற மாதிரி உக்கிரம், உங்கள் கர்மாவை தீர்க்கத்துக்காக உக்கிரமாக மாறும். உங்களுக்கு உண்மையிலேயே துன்பங்கள் நடக்கும், உண்மையிலே நடக்கும். அப்போ நம்மளே குலசாமி வேண்டுவோம், தெய்வமே உன்னை எவ்வளோ கும்பிட்றேன் இப்படி பண்ணிட்டேன்னு சொன்னால் அது கர்மா, அது பார்க்கும், முடியட்டும் முடியட்டும் பண்ணு. நமக்கு துன்பம் நம்ம நினைப்போம், அது கர்மாவை கழிச்சு நிற்கும், போதும் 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 நிற்க வச்சு அடுத்த ரவுண்டு உங்களை வேறு மாதிரி மாற்றிடும். அதுக்காக உடனே இப்போ குலசாமி கும்பிடல எனக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு, தயவு செஞ்சு யாரும் குலசாமி மேலே கோவப்படாதீர்கள். உங்கள் கர்மா வேலை செய்யும்போது உங்களுக்கு ஒரு சில துன்பங்கள் நடந்தாலும் கூட உங்கள் குடும்பத்தை சுபிட்சமாக வச்சுருக்கும். நீ நோட் பண்ணி பார்த்தா தெரியும், உங்களுக்கு துன்பமே இருக்கும், உண்மையிலேயே துன்பமான விஷயங்கள் நடந்திருக்கும் உங்கள் வீட்டில். ஆனால் உங்கள் குடும்பம் நல்லா இருக்கும். ஏன்னா ரெகுலராக நீங்கள் குலசாமி டச்சில் இருந்தீங்கன்னா இந்த கிரக ரீதியாக ஒரு சில தாக்கங்கள் உங்களுக்கு உடம்புல இருந்தாலும் கூட அது தாங்கி பிடிக்கும். அதே மாதிரி நிந்தனை சொல்லுவாங்க இல்லையா, குலசாமியை அவதூறுபடுத்துறதோ அதோடைய தொடர்பு இல்லாமல் இருக்கிறதோ வழிபாட்டு முறை தெரிஞ்சும் செய்யாமல் இருக்கிறதோ கண்டிப்பாக அது கோபம் வரும். நம்மள மாதிரி தான் புண்ணியாத்மா, நம்ம சொந்தம் தெரிஞ்சு செய்யாமல் இருக்காதீங்க. அவங்க கிட்ட பெருசாக ஒன்றும் எதிர்பார்க்கலையா. ஒரு அசைவ பூஜைனா ஒரு அசைவ பூஜை, சைவ பூஜைனா சைவ பூஜை. நீங்கள் ஊர்லேயே இருக்கிறீங்க, என் குலசாமி கோயில் தெரியும்னா வெரி சிம்பிள், ஒரு நெய் விளக்கு போட்டு வாங்க போதும். 4 பேருக்கு அவங்க பேரில் அன்னதானம் கொடுங்க போதும். குலசாமி வேறு எதுவும் உங்ககிட்ட காசு பணமும் மற்றதை கேட்கல, ஒருத்தருக்கு சோறு போடுன்னு கேட்குது. நீங்கள் ரெகுலராகவே செய்கிற ஆட்களுடைய ஹிஸ்ட்ரி எடுத்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும் லைஃப். ஏன்னா அவன் டெய்லி 1 to 1 touch பண்ணுவான். நீங்கள் டெஸ்ட் பண்ணிட்டு போக அவர் அங்கே டெஸ்ட் பண்ணுவார், நீங்கள் டெஸ்ட் பண்ணி போக அவர் டெஸ்ட் பண்ணுவார். நீங்கள் அங்கே மேலிடத்துக்கு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போக வேண்டிய வேலையை உங்களுக்கு கடைசி வரைக்கும் கொடுக்க மாட்டார். எல்லா தேவைகளுமே இங்கேயே பூர்த்தி ஆகிடும். தயவு செஞ்சு அவனை நிந்தனை பண்ணாதீங்க. தெரிஞ்சு வழிபாட்டு முறையை செய்யலைன்னா தவறு தான், நிச்சயமாக கோபம் வரும். யாராக இருந்தால் நமக்கு கோபம் வர மாதிரி குலசாமிக்கும் கோபம் வரும். குலசாமிக்கு கோபம் வந்துருச்சுன்னா தெய்வங்களும் வேடிக்கை தான் பார்க்க முடியும். ஏன்னா அவருடைய கோபம் நியாயம்னு தெய்வங்களுக்கு தெரியும். அதனால் அதான் சொல்ல வரேன், நீங்கள் வழிபாட்டு முறையை செய்யுங்க. காசு பணம் பண்ண செலவு பண்ண தெரியல, உங்களுக்கு குலசாமி தெரிஞ்சிச்சா ஒரு நெய் விளக்கு போட்டுவாங்க, ஒரு அகல விளக்கு போட்டுவாங்க, தெய்வமே என்னை பார்த்துக்கப்பான்னு சொல்லிட்டு வாங்க. அங்கே போய் நீங்கள் 10,000 ரூபாய் செலவு பண்ணி ஒரு யாகத்தை பண்ணுங்க, ஒரு 1 லட்ச ரூபாய் செலவு பூஜை பண்ணுங்க. நம்ம சொல்ல வரல, எந்த சித்தர்களும் அப்படி சொல்லலை. மனதார விரும்பி என் குலசாமியை என்னை காப்பாற்றுப்பான்னு போய் நின்றுட்டிங்கன்னா உங்களை காப்பாற்றுறது மட்டும் எவ்வளோதான் கோபக்காரனாக இருந்தாலும் போய் சன்னாதி அடிச்சுன்னு வச்சுக்கோங்க, சரி ஏதோ ஒன்று பண்ணிட்டோம்பா வந்துட்டான்னு சொல்லுவாங்கல்ல, அதே தான் குலசாமி. பிரச்சனைன்னு உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு விஷயம் தெரிஞ்சுன்னு வச்சுக்கோங்க. இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன், உங்களுக்கு எதுக்குமே ஒரு நிறைய கேள்வி இருக்குது, விடையே தெரியல அப்படின்னா எதுவுமே பண்ணாதீங்க. உங்கள் குலசாமி கோயிலில் போயிட்டு பௌர்ணமி அன்னைக்கு ஒரு மணி நேரம் அமைதியாக உட்காந்துட்டு வாங்க. 1 hour, அது எந்த பிரார்த்தனை இருக்கட்டும், 1 மணி நேரம் சும்மா உட்காந்துட்டு வாங்க, எதுவுமே பண்ணாதீங்க. உங்களால் விளக்கு கூட கொளுத்த முடியல, பிரச்சனை இல்லை, பரவாயில்ல. சும்மா அந்த குலசாமி கோயிலில் அந்த மண்ணில் 1 மணி நேரம் உட்காந்துட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் ரிசல்ட் உங்கள் லைஃப்பை திரும்பி பாருங்கள். நடக்கலை நிச்சயமாக இதே ஊரில் தான் இருக்கேன், என் நம்ம நம்பர் எல்லா இடத்துலையும் இருக்குது. தாராளமாக என்னை ஃபோன் பண்ணி நீ கேட்கலாம். ஆனால் 1 மணி நேரம் சும்மா உட்காந்துக்கணும், எந்த எதுவுமே செய்யாதீங்க, எந்த வழிபாட்டுமே தேவையில்லை. உங்களுக்கு பிரச்சனை தலைக்கு மேலே இருக்குது, என்னால் எதுவுமே பண்ண முடியலன்னா நேராக ஓடி போய் உட்காந்துருங்க.
உட்காந்துட்டு ரிசல்ட்டை பாருங்கள், தெரியும்.
குலதெய்வ வழிபாடு பற்றி ரொம்ப டீட்டெயிலாகவே சொன்னீங்க சார். ஏன்னா இப்போ குலதெய்வம் வந்து ஜாதகம் மூலமாக கண்டுபிடிக்கலாம் அப்படின்றது இப்போ தான் நிறைய பேருக்கே தெரிஞ்சிருக்கும்.
நிச்சயமாக.
ஏன்னா அது தெரியாமல் நிறைய பேர் இருக்காங்க.
ம்,
எல்லாருக்குமே எல்லாமே தெரிஞ்சிருக்கும்ன்றது சொல்ல முடியாது.
ஆமாம்,
ரொம்ப தெளிவாக சொன்னீங்க சார். வணக்கம்.
நன்றி.